T N P S C Tamil லகர ளகர ழகர சொற்களின் வேறுபாடுகள். இலை முற்றிய தளிர். இழை மெலிதல். இழை நூல். உழவு திரிதல். உழவு வேவுபார். உழவு பயிர்த்தொழில். உலை கொதிகலன். உளை சேறு. உழை உழைனா மான். எள் எள்னா சூரியன். எள் எண்ணெய் வித்து. ஒலி சத்தம். ஒளி வெளிச்சம். ஒழி நீக்கு. களி உணவு. களி மகிழ்ச்சி. கழி கோல் தடி மிகுதி. கோல் தடி மிகுதி. கலை வித்தை கல்வி. களை நீக்கு. கழை மூங்கில் கரும்பு. கிளவி சொல். கிழவி முதியவர். கிளி கிளினா அச்சம். கிளி பறவை. கிழி கோடு கிழித்தல். குளவி வண்டினம். குழவி அம்மி. குளம் இனம். குளம் நீர்நிலை. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.